Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி kaadai masala gravy பண்ண போகிறோம். பிரிஞ்சி இலை தாளிச்சுக்கிறேன். ஒரு கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதை நல்லா ராஸ்மல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நான் 4 நம்பர் kaadai வாங்கியிருக்கேன். அதுக்கு 4 வெங்காயம் பெரிய சைஸ் இது நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எனக்கு கிரேவியாக வேணுன்றதுனால நான் வெங்காயம் நிறைய சேர்த்துக்கிறேன். சிக்கனை விட kaadai taste நல்லாயிருக்கும். சிக்கன் சாப்பிட்றவங்க kaadai ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை இதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். நான் எப்போவுமே கொத்தமல்லி நிறைய சேர்த்துப்பேன். இப்போது வதக்கும் போதும் சேர்த்துப்பேன், கடைசியாக முடிக்கும் போதும் கொஞ்சம் சேர்த்துப்பேன். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. 2 பெரிய சைஸ் தக்காளி அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக உப்பை இப்போவே சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி சீக்கிரம் வதங்கும். நான் எப்போவுமே வீட்டில் அரைச்ச மசாலா தான் பயன்படுத்துவேன். எனக்கு தேவையானதை நான் கொஞ்சமாக மிக்சிலேயே அரைச்சி வச்சுப்பேன். இதுதான் kaadai. நமக்கு kaadaiயை 4 பீஸாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. kaadai நல்லா இலசாக இருக்குது, அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். இதையும் நம்ம வெங்காயம் தக்காளி கூடவே சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கலாம். வதக்கியாச்சு. இப்போது தேவையான அளவு மசாலாவை சேர்த்துப்போம். கறி மசாலா தூள் 1 டீஸ்பூன், இது நான் வீட்லேயே அரைச்சது. பெப்பர் அரை டீஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் 2 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கலக்கி விட்டு தட்டு போட்டு மூடிட்டோம்னா அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுட்டு மூடிடணும். அப்போது kaadai வெந்துடும். கறி மசாலா தூளுக்கு நான் மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு இது நாலும் போட்டு நான் அரைச்சி வச்சது. kaadai masala கிரேவியை நம்ம சாப்பாட்லேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரிக்கு நம்ம சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். காம்பினேஷன் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடி 1/4 மணி நேரம் வேக வைக்கிறேன். kaadai வெந்துட்டுருக்கோம், திறந்து பார்க்கலாம்.
நல்லா வெந்துடுச்சு, கிரேவியாகவும் வந்துடுச்சு. கொஞ்சமாக மறுபடியும் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சுவையான kaadai masala gravy தயார். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.